நல்லம்பல் ஏரியை பத்தின தொடர்ந்து நம்ம சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறப்போ இப்போ கடைசியா ஒரு R T I போட்டிருந்தோம். தகவல் உரிமை அறியும் சட்டத்தின் கீழ் நம்ம வந்து நல்லம்பல் ஏரியில எந்த அடிப்படையில மண் எடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கப்படுகிறதுங்கிற ஒரு R T I ஒன்று கொடுத்து கேட்டிருந்தோம். அது யாருக்கு கேட்டிருந்தோம்னாக்கா நிலத்தடி நீர் ஆணையம் அவங்கள்ட்ட கேட்டிருந்தோம். புதுச்சேரிக்கு நம்ம தகவலோட அடிப்படையில் அவங்க கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா நமக்கு திருப்தி திருப்திகரமா இல்லை. அதற்காக இந்த காணொலி இந்த காணொலியை எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பாக தொடர்ந்து நல்லம்பல் ஏரிக்காக குரல் கொடுக்கிற பார்த்திபன் நேர்மையான முறையில செயல்படுறாங்கிறத இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு எடுத்து சொல்லும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் வச்சிருக்கிற பேப்பர் இது வந்து ஃபர்ஸ்ட் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அவங்களுக்கு நான் வந்து சில தகவல்களை கேட்டு கொடுத்த கடிதம். அதை நான் இப்போ பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறேன். இது யாருக்கு கொடுத்துருக்கிறேன்னாக்கா the member secretary Puducherry under water authority அவங்களுக்கு இந்த லெட்டர் நம்ம கொடுத்துருந்தோம். அவங்க சில பதில் கொடுத்து அவங்க வந்து கொடுத்த பதில் எப்படின்னாக்கா கடந்த ஒரு மாதமா காத்திருந்து அவங்க வந்து புதுச்சேரி காரைக்கால் புதுச்சேரியில உள்ள மூன்று துறைகளுக்கு பிரிச்சு அனுப்புறாங்க. அவங்கள்ட்ட தான் நமக்கு பதில் வந்திருக்கு. இந்த பதில வந்து நம்ம நமக்கு வந்து அண்டர் வாட்டர் அத்தாரிட்டி கொடுக்கல, அவர் நம்ம கொடுத்தது யாரா பொதுப்பணித்துறை தான் கொடுக்குறாங்க. அந்த முழு விவரத்தை நான் உங்களுக்கு இந்த காணொலியில காட்டுவோம். அதனால வீடியோ நீங்க முழுசா பார்த்துதான் ஆகணும், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கொடுத்துருக்கேன் நான் கேட்டிருக்கேனாக்கா, காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதி நல்லம்பல் கிராமத்தில் புதுச்சேரி அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுலா தலமாக அமைக்கப்பட்டு நல்லம்பல் ஏரியில் நிலத்தடி நீர் ஆணையம் ஆய்வு செய்யப்பட்டு மண் எடுக்க அனுமதி வழங்கப்பட்ட தேதியும் மாதமும் வருடமும் மூன்றையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நல்லம்பல் ஏரின்னு சுற்றுலாத்தலம், அந்த சுற்றுலாத்தலத்திலிருந்து மண் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்க. அந்த அனுமதி கொடுத்தீங்களே அந்த தேதி எந்த தேதியில கொடுத்தீங்கிற டேட்டு கேட்டிருந்தேன். அவங்க அதுக்கு பதில் கொடுத்துருக்காங்க நமக்கு. அதையும் நான் இதில் உங்களுக்கு பின்னாடி இணைக்கிறேன், அந்த பதிலை பாருங்க. அவங்க கொடுத்த பதில் என்னன்னா, காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதி நல்லம்பல் கிராமத்தில் புதுச்சேரி அரசால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுலா தலமாக திறக்கப்பட்ட திறக்கப்பட்டது. நல்லம்பல் ஏரிக்கான தகுந்த கெசட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டு வழங்கப்பட்டு ஏரி உருவாக்கப்பட்டது. கவர்மெண்ட் வந்து கெசட் நோட்டீஸ் அனுப்பி ஏரி திறந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா எந்த தேதி, எந்த மாதம், எந்த வருடம்ங்கிறத விளக்கம் அவங்க கொடுக்கல. ஸோ இது வந்து நம்ம கேட்ட தகவலுக்கும் கொடுத்த தகவலுக்கும் முரணா இருக்கு. அதனால இதை நம்ம அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும் அந்த ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த காணொலி. ஸோ செகண்ட், அதாவது இரண்டாவது தகவலுக்குள்ள போகலாம். நம்ம இரண்டாவதாக கேட்ட தகவல் என்னன்னா, நல்லம்பல் ஏரியில் மண் எடுப்பதற்கு நிலத்தடி நீர் ஆணையம் சம்பந்தப்பட்ட துறைக்கு பரிந்துரை செய்யப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளின் முழு விவரங்களை தொகுப்பாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த முறையில தான் மண் எடுக்கணும், இப்படிதான் எடுக்கணும், இந்தந்த நேரத்துல தான் எடுக்கணும் அப்படி ஒரு விதிமுறை கொடுத்திருப்பாங்க. அந்த விதிமுறையை எந்தெந்த துறைக்கு கொடுத்தீங்களோ, அதை எப்படி கொடுத்தீங்களோ அந்த விளக்கத்தை முழு விவரத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டிருந்தோம். அவங்க வந்து தேசிய பாதுகாப்பு திட்டத்திற்கான, இது வந்து இரண்டாவது தகவல், தேசிய பாதுகாப்பு திட்டத்திற்கான வழிகாட்டுதலில் பரிந்துரைப்படி ஏரி உருவாக்கப்பட்டது. இந்த தகவலும் நம்ம கேட்ட தகவலோட பொருந்தல. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேசிய பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வழிகாட்டுதலின்படி பரிந்துரை படி ஏரி உருவாக்கப்பட்டது. ஏரி உருவாக்கப்பட்டதுக்கான சொல்றாங்க. நம்ம வந்து கேட்டது முழு விவரத்தை கேட்டிருக்கிறோம். சோ அடுத்தது மூன்றாவதாக கேட்கப்பட்ட தகவல், நல்லம்பல் ஏரியில் நிலத்தடி நீர் ஆணையத்தால் தரை மட்டத்தில் இருந்து எத்தனை அடி ஆழம் வரை மண் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டது என்ற விவரம் தர வேண்டுகிறேன். வயல் மட்டம், ரோடு மட்டம், தரை மட்டம் அப்படி சொல்றாங்க. சோ அதனால நம்ம கேட்டது என்னன்னாக்கா, நம்ம காமனா தரைமட்டம்னு கொடுத்துக்கிறோம். தரைமட்டத்துல இருந்து எத்தனை அடி ஆழம் வரைக்கும் மண் எடுக்கலாம், ஏன்னா அதிக அளவுல தாண்டி போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு சுத்தோட்ட மக்கள்லாம் பயப்படுறாங்க, விவசாயிகள்லாம் பயப்படுறாங்க, நிலத்தடி நீர் வந்து மாறிக்கிட்டு இருக்கு, உப்புத்தன்மை அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால எதிர்காலத்துல பிரச்சனைகள் வரும்னு பயப்படுறாங்க. அதனால நம்ம இந்த தகவலை கேட்டிருந்தோம். அவங்க மூன்றாவதாக கொடுத்தது தேசிய பாதுகாப்பு திட்டத்திற்கான வழிகாட்டுதல் குறிப்பிட்டு எண் ஐந்து புள்ளி ஒன்று புள்ளி ரெண்டு படி ஏரி ஆழப்படுத்தப்பட்டுள்ளது.
அவங்க வந்து தேசிய பாதுகாப்பு வழிகாட்டுதல் இருக்கு, அதுல வந்து five point one point two அப்படிங்கிற ஒரு விதி விதி இருக்கு. அந்த விதிகளின்படி அந்த ஏரி வந்து நாங்க ஆழப்படுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல எத்தனை அடி ஆழம், எத்தனை மீட்டர் ஆழம், அது மாதிரி எந்த ஒரு தகவலும் அவங்க நமக்கு தெரிவிக்க விரும்பல, தெரிவிக்க கூட தெரிவிக்கல. ஸோ அடுத்ததாக இது வந்து நான்காவது தகவல். நல்லம்பல் ஏரியில் நிலத்தடி நீர் ஆணையத்தால் மண் எடுக்க அனுமதி வழங்கப்பட்ட தேதி தேதியிலிருந்து இந்த தேதி வரை எத்தனை முறை நல்லம்பல் ஏரியை ஆய்வு செய்யப்பட் செய்யப்பட்டுள்ளது, ஆய்வு நடத்தப்பட்ட விவரம். நல்லம்பல் ஏரியில கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக மண் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்லம்பல் ஏரியில வந்து ஆய்வு செய்து மண் வந்து தரமா இருக்கு, நிலத்தடி நீருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லம்பல் ஏரியில மண் எடுக்கிறதுனால வாட்டர் ரீசர்க்குலேஷன் ஆகும்னு சொல்லிட்டு நல்லம்பல் ஏரியில திறக்கும் போது சட்டமன்ற திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா அவர்கள் மற்றும் இதற்கு முன்னாடி இருந்த ஐஏஎஸ் மணிகண்டன் ஐஏஎஸ் மணிகண்டன் அவர்கள் இவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. கூட வந்து பொதுப்பணி பொதுப்பணித்துறை அதிகாரிகள்லாம் இருந்தாங்க. ஸோ அதனால இந்த தகவல் கேட்டிருந்தோம், நம்ம என்ன நடந்துட்டு இருக்கு அங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக, எப்போ ஆய்வு பண்ணியிருக்காங்க, ஆய்வு செய்யப்பட்ட விஷயங்கள் உண்மைதானான்னு தெரியறதுக்காக கேட்டிருந்தோம். அவங்க சிம்பிளா சொன்ன விஷயம், தேசிய பாதுகாப்பு திட்டத்திற்கான வழி வழிகாட்டுதலில் வழிகாட்டுதல் படி நல்லம்பல் ஏரி உருவாக்கப்பட்டு வருகிறது. அதே தான் சேம், அதே என்ன தகவலோ நான் கேட்ட தகவலோட வினா வேறு, அவங்களால கொடுத்த வந்து ஒரே பதில திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது ஐந்தாவதாக நம்ம கேட்கப்பட்ட தகவல், நிலத்தடி நீர் ஆணையத்தால் ஏரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நடத்திய நீரியல் ஆய்வு அறிக்கை தர வேண்டுகிறேன். அது நீரியல் ஆய்வுனாக்கா ஹைட்ராலஜிக்கல் சர்வே ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்டை நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க சொன்ன பதில் பார்த்தீங்கன்னாக்கா, கொடுத்த தகவல் பார்த்தீங்கன்னாக்கா, நல்லம்பல் ஏரியில் சுற்று வட்டார பகுதிகளில் நீரியல் ஆய்வுகள் ஏதும் நடத்தப்படவில்லை. நல்லம்பல் ஏரி பொதுப்பணித்துறை மூலம் ஆய்வு செய்து இந்த நீர் பாசனம் நீர் வந்து பாசனத்திற்கு உகந்தது என்று சான்றிதழ் பெற்றுள்ளோம். சிம்பிளா முடிச்சிட்டாங்க. நல்லம்பல் ஏரியிலாம் இந்த ஆய்வு நடத்தல, தண்ணியை மட்டும் ஆய்வு பண்ணிருக்காங்க, அதுவும் பொதுப்பணித்துறை தான் ஆய்வு பண்ணிருக்காங்க. இதை எதுக்கு சொல்ல வரேனாக்கா, நான் பின்னாடி ஒரு வீடியோ ஒன்று அட்டாச் பண்றேன், அதை பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
இது எந்த பாதிப்பும் வராதுன்றதுல எக்ஸ்பர்ட் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சரிதான், கலெக்டர் சாருக்கும் சரிதான், இல்லை இங்கே பாண்டிச்சேரியிலேருந்து வந்து கிரவுண்ட் வாட்டர் அத்தாரிட்டியில் வந்து பார்த்தாங்க. அவங்க எல்லாருமே கொடுத்த ஒப்பு ஒப்புதல் என்னன்னா, இங்கே வெட்டுறதுனா எந்த பாதிப்பும் இல்லை, நிலத்தடி நீர் வந்து ரீசார்ஜ் ஆகும் தவிர்த்து இதில் பாதிப்பு எதுவும்.
நிலத்தடி, அதாவது ஆறாவதாக இது வந்து ஆறாவது தகவல். நிலத்தடி நீர் ஆணைய ஆணையம் ஆய்வு அறிக்கைப்படி நல்லம்பல் ஏரியின் சுற்று வட்டார பகுதிகளில் சராசரியாக நிலத்தடி நீர் அளவு எத்தனை அடி உள்ளது என்பதை என்ற முழு விவரம் தருவோம். அதாவது மண்ணை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, பள்ளம் அதிகமாயிட்டே இருக்குது, ஆழம் அதிகமாயிட்டே இருக்குது. ஆழத்துல இருந்து நிலத்தடி நீர் எல்லாம் மேல வருது. அந்த மே மேல உள்ள தண்ணியை வாட்டரை இவங்க என்ன பண்றாங்கன்னா பெரிய பெரிய ராட்சச மோட்டார் வச்சு எடுத்து வெளியில தள்ளுறாங்க. தள்ளி சும்மா வெளியில வேஸ்ட் ஆக்கிடுறாங்க. ஆக்கிட்டு அந்த இடத்த வெற்றிடமாக்கி அதுல இருந்து மறுபடியும் மண் எடுக்கிறாங்க. அதனால அந்த இடத்தோட நீரியல் நிலைமை எப்படி இருக்கு, அடியில அண்டர் கிரவுண்ட் அண்டர் வாட்டர் வாட்டரோட லெவல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அந்த இந்த தகவலை கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க சொல்லிருக்காங்கன்னா மேலே குறிப்பிட்டுள்ளோம். மேலே குறிப்பிட்டுள்ளோம்னா என்ன குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்காங்க, நல்லம்பல் ஏரியின் சுற்று வட்டார பகுதியில் நீரியல் ஆய்வு எதுவும் நடத்தப்படவில்லை. நல்லம்பல் ஏரி பொதுப்பணித்துறை மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு நீர் பாசனத்துக்கு உகந்தது என்று தெரிவித்துள்ளது. நீர் பாசனத்துக்கு உகந்ததுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, எத்தனை அடி இருக்குன்னு தெரியல, நிலத்தடி நீரோட மட்டம் எப்படி இருக்குங்கிறத நீங்க விளவாரியா கொடுக்கணும்ல. ஆனா கொடுக்கணும்னா அதுக்கு நீங்க ஆய்வு நடத்திருக்கணும். ஆனா ஆய்வு எதுவும் நடத்தாதனால சும்மா கொடு தகவல் கொடுக்கணுங்கிற மாதிரி கொடுக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஏழாவதாக உள்ள ஒரு தகவல், நல் சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்ட நல்லம்பல் ஏரியில் இருந்து மண் எடுக்கும் எடுக்க எந்த துறை அனுமதி வழங்கியது என்ற விவரம் தர வேண்டுகிறேன்.
மண் எடுக்கிறீங்க, யார் யாரும் உங்களுக்கு அனுமதி வழங்கியது அப்படின்னு கேட்டிருந்தேன். ஏன்னா இவங்க எல்லாரும் சொன்னது வந்து மத்திய சர்க்கார் சொன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த அறிவுறுத்தலின்படி தான் இந்த மண் எடுக்கிறோம், நான்கு வழிச்சாலையும் ரயில்வேவும் வந்து மத்திய சர்க்காரோட ப்ராஜெக்ட்ல வருது, அதனால மண் இங்க ஒரு ஏரி இருக்குங்கிறதே அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க, அவங்க தான் சொன்னாங்க. அதை சீரமைக்கிறதுக்காக இருபத்தி மூணு கோடி ரூபாய் பணம் ஃபண்டா கொடுத்துருக்காங்க. இந்த மண்ணை எடுத்தாதான் இந்த ஏரியை சுத்த தூர் தூர்வார முடியும். இது பதினைந்து ஆண்டு காலம் சும்மாவே கடந்தது. கடந்த ஆண்டு ஆட்சியாளர்கள் வந்து இந்த ஏரியை வந்து சுத்தப்படுத்தாமலே ஏமாத்திட்டாங்க, மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. அதனால நாங்க வந்து தான் இந்த ஏரியை புனரமைச்சு செயல்பாட்டு கொண்டுட்டு வர போறோம்னு ஒரு புனிதமான மனிதர் சொன்ன வீடியோ நான் சமீபத்தில் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னா, ஏழாவதுக்கான தகவல், காரைக்கால் மாவட்டம் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலமாக மண் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டது. எங்கேயுமே இல்ல, டிசிஆர் ஆபீஸ்ல இருந்து கொடுக்குறாங்க பர்மிஷன். இந்த டிசிஆர் பர்மிஷன் தான் இதை வந்து பெரிய லெவல்ல பில்டப் பண்ணி இதை நம்ம கண்ட்ரோல் படுத்த முடியாது, இது சென்ட்ரல் கவர்மெண்டோட அதிகாரத்துல இருக்குது, மத்திய சர்க்காரோட அதிகாரத்துல இருக்கு, பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் உள்ள இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் சொல்லிட்டு மக்களை ஏமாத்தி டிசிஆரோட பர்மிஷன் தான் இந்த மண் எடுத்துட்டு இருக்காங்க. பட் டிசிஆர் வந்து இவ்வளவு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நம்ம ஏரியில சட்டத்துக்கு விரோதமான இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு நம்ம சொல்லும் போதும் இது வரைக்கும், அதாவது யாரு மணிகண்டன் ஐஏஎஸ் வந்து இங்க இருக்கும் போதே, அவர்கள் இருக்கும் போதே மாவட்ட துணை மாவட்ட ஆட்சியர் ஸ்பாட்டுக்கே வரல, ஆனா அனுமதி அவர்கள் தான் வழங்கப்பட்டதுன்னு போட்டிருக்காங்க. சோ எப்படி இருக்குன்னு பாத்துங்க நிலைமை. சோ இது வந்து காரைக்காலோட இக்கட்டான சூழ்நிலை. நம்ம வந்து விளிம்புல இருக்கிறோம், காரைக்கால் வந்து விளிம்புல இருக்கு. இப்பவும் நம்ம விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நம்ம மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்கிறத நான் இதன் மூலமா எல்லாருக்குமே எச்சரிக்கையா சொல்றேன். காரைக்கால் மாவட்டம் மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு. இப்பவும் நீங்க விழித்துக் கொள்ளவில்லை என்றால் வாக்கை மட்டும் உங்களை வாங்கி வாங்கி கொண்டு, உங்களிடமிருந்து வாக்கை மட்டும் வாங்கி கொண்டு உங்கள் அனைவருக்கும், அதாவது என்னை சேர்த்து தான் சொல்றேன், வாய்க்கரிசி போட்டு விடுவார்கள் என்பதை மறந்து விட வேண்டாம் யாரும். அதனால சுதாரிச்சு புத்திசாலித்தனமா என்னடா இவன் வந்து அட்வைஸ் பண்றான் அப்படின்னு நினைக்காதீங்க. யாராவது ஒருத்தன் தான் சொல்ல முடியும். அதனால சொல்றதை கேட்டுங்க. சோ எட்டாவது தகவல் கேட்டிருந்தோம், நல்லம்பல் ஏரியை நிலத்தடி நீர் ஆணையம் கடைசியாக எந்த தேதியில் ஆய்வு செய்தது, அப்பொழுது ஏரியின் ஆழம் எவ்வளவாக என்னவாக இருந்தது, தற்போது எந்த அளவுக்கு ஆழம் உள்ளது என்ற விவரம் தர வேண்டுகிறேன். நல்லம்பல் ஏரி நீரா நிலத்தடி நீர் ஆணையம் வந்து ஆய்வு பண்ணிட்டீங்க. அதனால ஆழம் எப்படி முன்னாடியே எப்படியும் நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணும்போது இல்ல ஏரியோட ஆழம் எவ்வளவு இருந்திருக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இப்ப ரீசெண்டா நீங்க எப்ப ஆய்வு பண்ணீங்களோ அதுக்குள்ள மெஷர்மெண்ட் கொடுங்கன்னு கேட்கிறோம். அவங்க சொன்ன பதில், நல்லம்பல் ஏரி சுற்று வட்டார பகுதிகளில் நீரியல் ஆய்வு எதுவும் நடத்தப்படவில்லை. சுத்தமா அடிச்சிட்டாங்க, நீரியல் ஏதும் நடத்தப்படவில்லை. ஏரி நீரை பொது ஏரி நீரை பொதுப்பணித்துறை மூலம் ஆய்வு செய்யப்பட்டு இது நீர் விவசாயத்துக்கு உகந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிலத்திலிருந்து இருக்கிற நீர் எல்லாமே விவசாயத்துக்கு பயன்படும் எங்களுக்கு தெரியும். உப்பு கலந்துரா மட்டும் தான் பண்ண முடியாது. அது காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள தண்ணியா தான் இருக்கும். இப்பதான் இங்க அதுக்கான ஏற்பாடும் நீங்க இங்க பண்ணி வச்சிட்டீங்க. இப்ப இங்கேயே நல்லம்பல் ஏரியில பெரிய வித்தியாசம் இல்ல. இப்ப இங்க மண்ண இந்த சம்பவத்துல நேரம் தண்ணி சால்ட் ஏறி இருக்கும். சோ இதுதான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எட்டு வகையான தகவல்களை கேட்டிருந்தோம். எட்டு வகையான தகவல்களுமே நமக்கு திருப்திகரமாக இல்லை. சரியான முறையில அந்த நிலத்தடி நீர் ஆணையம் பதில் நமக்கு கொடுக்கல. அவங்க ஃபார்வர்ட் பண்ணாங்க. ஃபார்வர்ட் பண்ண பொதுப்பணித்துறை நமக்கு எந்த விதமான பதிலும் கொடுக்கல. சோ இந்த தகவலை நமக்கு கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அதையும் சொல்லிடுறேன் நான். தங்கள் உண்மையுள்ள ஜே மகேஷ், பொது தகவல் அதிகாரி மற்றும் செயற்பொறியாளர், நீர் பாசனம் மற்றும் பொது சுகாதார கோட்டம், பொதுப்பணித்துறை, காரைக்கால். அவங்க தான் இந்த தகவலை நமக்கு வழங்கியிருக்கிறாங்க.
அப்புறம் மேல்முறையீடு பண்ண சொல்லியிருக்காங்க தகவல் இருந்த முப்பது நாள்ல. ஆக்சுவலி இது வந்து ஏழு நாள் ஏழாம் தேதி எட்டாவது மாசம் வந்தது, நாலு கடகடன்னு ஓடிடுச்சு வேற, இன்னும் ரீ அப்ளை பண்ணல. ஸோ அந்த முறையீடு பிரகாரம் பார்த்தீங்கன்னா கே சந்திரசேகரன் கண்காணிப்பு பொறியாளர் வட்டம் மூன்று பொதுப்பணித்துறை காரைக்கால் அவங்களுக்கு வழங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, நன்றி. இது எதற்காகனாக்கா இந்த வீடியோ எல்லாரும் முழுசா பார்த்துட்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வந்து பொது விஷயமா தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம வந்து எதையுமே வந்து யாரையும் ஏமாத்தி யாரையும் கொள்ளடிச்சு எந்த தவறும் பண்ணல. இது பொது விஷயம், மக்களோட நலன் கருதி நம்ம பேசப்படுற ஒரு விஷயம். இதை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. நல்லம்பல் ஏரியில வந்து தண்ணி திறக்கும் போது சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா அவர்கள் சொன்ன காணொலி நான் நினைச்சிருக்கிறேன். அதுல இதுக்கு முன்னாடி நான் அதை போட்டிருக்கிறேன். இதுல வந்து அவங்க சொல்றது என்னன்னாக்கா என்ஐடில இருந்து வந்து ஆய்வு பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பொதுப்பணியில காரைக்கால் சாரி பாண்டிச்சேரியில இருந்து ஆய்வு பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இதுல வந்து எந்த விதமான ஆய்வு நடத்தப்படல, பொதுப்பணித்துறை மட்டும் தான் ஆய்வு பண்ணிருக்காங்க. அவங்க தண்ணியை மட்டும் தான் ஆய்வு பண்ணிருக்காங்க. தண்ணி வந்து சால்ட் வாட்டரா மாறாம இருக்காங்கிறத மட்டும் தான் ஆய்வு பண்ணிருக்காங்க. நல்லம்பல் ஏரியோட நிலைமை வேற எந்த விதமான ஆய்வும் இல்ல. இருபத்தி மூணு கோடி ரூபாய் பணம் வந்ததா வரலையா, அது எந்த அக்கௌண்ட்ல இருக்கு, எதனால நல்லம்பல் ஏரியை சீரமைப்பாங்களா அமைக்க மாட்டாங்களா, இப்போ இதுக்கு வந்து இன்னும் எத்தனை அளவுக்கு இன்னும் எவ்வளவு மண் எடுப்பாங்கிற எந்த கேள்விக்குமே விடை தெரியல. மக்கள் எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. சோ அடுத்த காணொலியில நல்ல ஒரு தகவல் இருந்ததுனாக்கா நல்லம்பல் ஏரிக்காக மீண்டும் வருகிறேன். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.